Aindham Tamizhar Sangam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். தமிழர்கள் அனைவருக்கும் ஓணம் திருநாள் நல்வாழ்த்துக்கள். ஆமா, இது தமிழர்களுடைய பண்டிகை தான். அகில பாரதத்தையும் ஆண்ட விஷ்ணுவின் திருவோண நட்சத்திரம் வரும் நாளில் விஷ்ணுவுக்கான நாளாக கொண்டாடப்பட்டது. இதை பற்றிய முழு விளக்கத்தை இப்போது நாம் காணலாம்.
விஷ்ணு அகில இந்தியாவுக்கும் நல்லாட்சி கொடுத்த பேரரசர். அவரே உலகம் வியந்த ஒரு விண்ணாய்வு சித்தர். அவரது பரிநிர்வாணத்திற்கு பிறகு அவர் கடவுளாகவும் ஆனார். நல்லரசர் என்றும் விண்ணாய்வு சித்தர் என்றும் இரண்டு பரிமாணங்களை கொண்டிருந்த விஷ்ணுவை இரண்டு வெவ்வேறு நபர்களாக சித்தரித்து அந்த புதிய கட்டுக்கதையை உண்டாக்கினான் யூதன். பழைய தசாவதாரம் படத்தில் வரும் வாமன அவதார கதையை பார்த்து விடுங்கள். அக்கதைப்படி மாவலி என்ற ஒரு அரசன் தேவர்களுக்கே அச்சுறுத்தலாக இருந்தானாம். அந்த மாவலி ஒரு யாகம் செய்தாராம். அந்த யாகத்தின் முடிவில் யாசகம் வேண்டி வருவோர்க்கெல்லாம் இல்லை என்று சொல்லாமல் வாரி வழங்கினால்தான் யாகத்தின் பலன் மாவலிக்கு கிடைக்குமாம். இதை பயன்படுத்தி விஷ்ணு ஒரு யூத சிறுவனைப் போல வேடம் தரித்து வந்து தனக்கு மூன்றடி நிலம் மட்டும் வேண்டும் என்றாராம். விஷ்ணுவின் தந்திரத்தை உணர்ந்த சுக்கிராச்சாரியார் தடுத்தும் கேளாமல் மாவலி அதற்கு சம்மதித்தாராம். உடனே விஷ்ணு தனது யூத சிறுவன் உருவத்திலிருந்து மாறி விஸ்வரூபம் எடுத்து இந்த உலகையே ஒரு அடியாலும் இந்த அகிலாண்டத்தையே மற்றொரு அடியாலும் அளந்து மூன்றாம் அடியை வைக்க இடமில்லை என்றபோது மாவலி தனது தலையை கொடுத்தாராம். விஷ்ணு அவரை மிதித்து பாதாள லோகத்தில் தள்ளிவிட்டாராம். ஐயகோ என்று மாபலி மன்றாடிய போது வருடத்திற்கு ஒரு முறை மட்டும் நீ வந்து உன் மக்களை காணலாம் என்று கன்செஷன் கொடுத்தாராம் விஷ்ணு. மற்றபடி மாவலிக்கு பாதாள லோகம்தான். ஆண்டுதோறும் மாவலி தனது மக்களை காண வரும் அந்த ஒரு நாள்தான் ஓணம் பண்டிகையாக கொண்டாடப்படுகிறதாம். அது மலையாள நாட்காட்டியின்படி சிம்ம மாதத்தில் திருவோண நட்சத்திரத்தில் நிகழ்கிறது. இந்த கட்டுக்கதையில் விஷ்ணுவை எவ்வளவு கேவலமாக காண்பித்துள்ளனர் பார்த்தீர்களா? அதாவது விஷ்ணு சதி செய்பவர் போல காண்பித்துள்ளனர். குள்ளனாக மூன்றடி கேட்டு விஸ்வரூபம் எடுத்து அதை அளப்பது என்பது அயோக்கியத்தனம்தானே. யூதர்கள் தங்களின் அயோக்கியத்தனத்தை விஷ்ணுவின் மீதேற்றி கேவலப்படுத்துகின்றனர் அல்லவா? இப்படியாக திருமால் விண்ணாய்வாளராக உலகளந்த வரலாற்றை எப்படி மடைமாற்றியுள்ளனர் பார்த்தீர்களா? இக்கதையின் மூலம் யூதர்கள் இரண்டு பலன்களை அடைந்தார்கள். ஒன்று, உண்மையிலேயே விண்ணாய்வு செய்து விஷ்ணு கண்டதையெல்லாம் ஒரு பொய் புராணக் கதையால் இல்லாமல் ஆக்கிவிட்டனர். அதாவது விஷ்ணுவின் ஒட்டுமொத்த வரலாற்றையும் நாசம் செய்துவிட்டார்கள் அல்லவா?
நான் ஆய்வு செய்து சொல்லும் வரை விஷ்ணுவின் உண்மையான அடையாளம் உலகிற்கு தெரியாதல்லவா? இரண்டு, விஷ்ணுவின் பிறந்த நாளாக கொண்டாடப்பட்ட ஒரு விழாவை இக்கதையின் மூலம் ஆதிசங்கரனை கொண்டாடும் விழாவாக மாற்றிவிட்டனர். அதாவது மாவலியின் வருகையாக மலையாளிகள் கொண்டாடும் ஓணம் பண்டிகை என்பது உண்மையில் ஆதிசங்கரன் சந்நியாசம் மேற்கொண்டதை குறிக்கும் விழாதான். இந்த இரண்டாவது கருத்திற்கு நான் எப்படி வந்தேன்? வாமனனாகிய விஷ்ணு விஸ்வரூபம் மேற்கொண்டுதான் நிலத்தை அளக்கப் போகிறார் எனும்போது வாமனனை இயல்பான வாலிபனாகவே காண்பித்திருக்கலாம் அல்லவா? சிறுவனாக புனைய வேண்டிய அவசியம் இல்லையல்லவா? பிறகு ஏன் வாமனனை சிறுவனாக புனைந்தனர்? சரி, வாமனனை சிறுவனாக புனைந்தாலும் ஏன் பிராமண சிறுவனாக புனைய வேண்டும்? எந்த சிறுவன் கேட்டிருந்தாலும் மாவலி தானம் கொடுத்திருப்பார் அல்லவா? அவன் வைத்திருந்த குடையும் மலையாள நம்பூதிரிகள் பயன்படுத்தும் குடைதானே. எனவே அந்த சிறுவன் நம்பூதிரி பிராமணனாகத்தான் திட்டமிட்டு புனையப்பட்டான். இந்த விழா நடக்கும் மாதம் சிம்மம் மாதம். சிம்மம் என்பது யூத பிராமணனின் அடையாளம் அல்லவா? வாமனன் இயல்பான வாலிபனாக இல்லாமல் சிறுவனாக புனையப்பட்டது. அதுவும் ஆதிசங்கரனை குறிக்கும்படி நம்பூதிரி பிராமண சிறுவனாக புனையப்பட்டது. பூநூல் போடும் பருவத்தில் அவன் தனது இரண்டாம் பிறப்பாக சந்நியாசம் மேற்கொண்டது. இந்த ஓணம் பண்டிகை விழாவும் பூணூல் போடும் ஆவணி மாதத்தில் நடைபெறுவது. அந்த மாதமும் மலையாளத்தில் சிம்மம் என்று பிராமணனை அடையாளப்படுத்தும்படி உண்டாக்கப்பட்டது. ஆகியவை எல்லாம் வாமனன் என்பது நம்பூதிரி பிராமணனான ஆதிசங்கரன்தான் என்று நிறுவுகிறது. குள்ள விஷ்ணு என்பது சந்நியாசம் மேற்கொண்ட சிறுவன் ஆதிசங்கரனை குறிக்கவும், மாவலி என்ற அரசன் விஷ்ணுவையும் குறிக்கத்தான். அதாவது உண்மையான விஷ்ணுவின் வரலாற்றை அதல பாதாளத்திற்கு அமுக்கி அழித்தவன் ஆதிசங்கரன்தான். ஆக மலையாளிகள் மாவலி என்ற தாங்கள் அறியாத ஒரு கற்பனை அரசனின் வருகையை வணங்கி விழா எடுப்பார்களாம். நம்பூதிரிகளோ அதே காலத்தில் தங்களது ஆதிசங்கரன் சந்நியாசியான நாளை ரகசியமாக கொண்டாடுவார்களாம். ஆனால் பூர்வீகத்தில் இந்த நாள் விஷ்ணுவின் நட்சத்திரமான திருவோண நட்சத்திரத்தில் விஷ்ணுவின் பிறந்த நாளாகத்தான் கொண்டாடப்பட்டது. அதைத்தான் யூத பிராமணர்கள் இவ்வாறு மடைமாற்றியுள்ளனர். வாமனன் என்பது உண்மையில் ஆதிசங்கரன்தான் என்று மறைமுகமாக பதிய வைக்கத்தான் அவன் பிறந்த ஊருக்கு காலடி என்று அவனது காலத்திற்கு பிறகு பெயர் சூட்டப்பட்டது.
ஆக வாமன அவதாரம் என்பது திருமாலின் உண்மை வரலாற்றை அழிக்கவும் ஆதிசங்கரனை திருமாலுக்கு இணையான கடவுளாக உயர்த்தவும் உருவாக்கப்பட்ட அவதாரம்தான். ஆசீவகத்தை பரசுராமன் மூன்றாம் நூற்றாண்டில் அழிக்க, அதைத் தொடர்ந்து ஆறாம் நூற்றாண்டு ஞான சம்பந்தன் அதை சவப்பெட்டியில் அடைத்த பிறகு எட்டாம் நூற்றாண்டில் பிறப்பெடுத்த சங்கரனுக்கு கொடுக்கப்பட்ட பயிற்சியும் நோக்கமும் என்னவென்றால், தமிழரின் ஆசீவக கடவுளரை திருடி இந்து மதத்தை கட்டமைப்பதுதான்.
பாத்தீங்களா, நம்ம தமிழர்களுடைய பண்டிகைகள்ல பல கட்டுக்கதைகளை புகுத்தி யூதர்களின் முன்னோர்களை கதையின் நாயகர்களாக காட்டி நம்மை கொண்டாட வைக்கிறார்கள் இந்த யூத பிராமணர்கள். இது சத்தியயுகம். இது போன்ற பல உண்மைகள் வெளிவரும் காலம். நன்றி, வணக்கம்.